வீடு வந்து தரமான ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி மாவுள் பதிச்சிருக்குது. இப்போ நான் வந்து இந்த காணி வீடெல்லாம் காட்டிட்டேன் தானே. இப்போ முக்கியமாக என்ன சொல்ல போகிறேன், விலை சொல். பிறகு என்ன வேறு லெவல் ஐயா அண்ணன். சாமியாரை வந்து ஃபேன் இருக்குது, முக்கியமாக ஃபேன் எல்லாம் பூட்டி இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து பிளாட் பண்ணி தான் இது வந்து காபேட்டுக்கு வந்து ஏறிட்டுது. இதில் ஒரு கடை இருக்குது, இஞ்சால ஒரு பெரிய வீடு இருக்குது. இப்போ வந்து காய்ச்சி கொண்டு இருக்கிற தென்னம்பிள்ளை வந்து பத்து இருக்குது. நூறு வீதம் எனக்கு பிடிச்சிருக்கு. இது என்னென்ன ரூம்? இது குழாய் கிணறு இருக்குது பாருங்க. நீங்கள் இந்த மில்லுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கணுக்கேணி. கணுக்கேணியில் வந்து ஒரு வீட்டோட காணி, வீடும் காணியும் விற்பனைக்கு இருக்குது. அது வந்து எப்படி என்று சொன்னால் முன்னுக்கு வந்து போர்ட்டிகோல் அவுட்கோல் வந்து பிளாட் பண்ணி இருக்குது. உள்ளுக்கு வீடு, அங்கால அட்டாக் பாத்ரூம், அட்டாக் பாத்ரூமோட சகல வசதி வாய்ப்போடையும் ஒரு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. என் வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என் வீடியோக்கள் நல்ல நல்ல வீடியோக்கள் வரைக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இந்த காணி வந்து ஒரு ரெண்டு ரோட்டு சார்ந்து ரெண்டு ரோட்டு சார்ந்த பாதை இருக்குது. ரெண்டு பக்கத்தால் இந்த காணியிலேருந்து நாங்கள் வெளியில் மெயினுக்கு போகலாம். இதில் இருந்து ஒரு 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 கிலோமீட்டருக்குள்ளே தான் மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸ்கூல் வந்து அதே மாதிரி ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் ஸ்கூலும் இருக்குது, வித்யானந்தா ஸ்கூல். மற்றது சந்தையும் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அப்படி சில சில விஷயங்கள் வந்து பக்கத்திலே இருக்குது. இந்த ரோட்டும் இந்த இந்த இதுவும் வந்து பழைய போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிறது. தண்ணீர் ஊற்று பழைய போலீஸ் ஸ்டேஷன் சந்தியில இருந்து உள்ளுக்கு வரைக்குள்ள முதலாவது ரோட்டில் வந்து இந்த வீடு இருக்குது. அது உள்ளுக்குத்தான், கொஞ்சம் உள்ளுக்குத்தான். அடுத்த வந்து மெயினாக சொல்லலாம். பா பாருங்க, நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த வீட்டை காட்ட போகிறேன். வீடு வந்து முன்னுக்கு அவுட்கோல் வந்து பிளாட் பண்ணியிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்க்கக்கூடிய தென்னம்பிள்ளை இப்போ வந்து காய்ச்சி கொண்டு இருக்கிற தென்னம்பிள்ளை வந்து பத்து இருக்குது. பின் பின் பக்கத்தில் இருக்குது. இது வந்து முன்னுக்கு இருக்கிறபடியாக காட்டுறேன். மற்றது வந்து குழாய் கிணறு அடித்து தண்ணி எடுக்கிற வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரியா, குழாய் கிணறு இருக்குது பாருங்க, நீங்களே பாருங்க. கிணறு வந்து குழாய் கிணறு இருக்குது. மற்றது வந்து இந்த தென்னம்பிள்ளைகள் இந்த கரையில் ஃபுல்லாக தென்னம்பிள்ளைகள் நிற்கிது. வீடு வந்து சகல வசதி வாய்ப்போடையும் தான் இருக்குது. இந்த வீடு வந்து பாருங்க, முன்னுக்கு வந்து பிளாட் பண்ணி இருக்குது. உள்ளுக்கு வந்து ரூமுகள் அட்டாக் பாத்ரூமோட இருக்குது. சரியா, அடுத்த விஷயம் வந்து இந்த இடம் வந்து துல்லியமாக நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் கணுக்கணியில் வந்து டவி மில்லுன்னு சொன்னால் ஒருத்தருக்கும் தெரியாதது இல்லை. டவி மில்லுன்னு சொன்னால் தெரியாதாக்கள் ஒரு தரும் இல்லை. அந்த மில்லுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. மில்லுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, மில்லு இருக்குது. இந்தா மில் இருக்குது. மில்லுக்கு பக்கத்தில் வீடு இருக்குது. நான் வந்து இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி இந்த வீட்டின் பிளான் இருக்குன்றதை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். வீடியோவை தட்டாமல் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறேன். நிலா வந்து கிளிக்கூட்டு ஜன்னலன்னு சொல்கிறது, அந்த பேட்டர்னில் வச்சிருக்கேன். கிளிக்கூட்டு நில ஜன்னலன்னு சொல்கிறது. வீடு வந்து தரமான ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி மாவுள் பதிச்சிருக்குது. இது கோல் இல்லை, இது வந்து கோல் இல்லை, இந்த பெரிய ஒரு என்ன மாதிரி இருக்கேன்னு இது வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு சகல வசதி. இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அஞ்சு சோஃபா செட் வந்து செட்டாக போடலாம் இதுக்குள்ளே. இதில் வந்து ஸ்டாண்ட் பண்ணி டிவியால் பூட்டலாம். அவங்க டிவி பூட்டின்னு ஒரு அடையாளம் இருக்குது, அப்படி இருக்கும். மற்றது வந்து கரண்ட் லைனுகள் எல்லாம் செய்திருக்கணும், அதையும் பார்க்கலாம். கரண்ட் விஷயங்கள் எல்லாம் வந்து ஓகே. இந்த அறை என்னென்னு பார்ப்போம். ஆ இது வந்து சும்மா ஒரு இதுவும் வந்து ஒரு செப்பரேட்டாக இருக்குது. இது கோல்ல இருந்து இது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரூமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ரூமும் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதையும் பாருங்க. அடுத்த வந்து உங்களுக்கு சாமி அறை காட்ட போகிறேன். சாமி அறை வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. சாமி அறை வந்து ஓகே. சாமி அறையும் வந்து இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. சாமி அறையும் ஓகே. வளமையாக இல்லாட்ட வீட்டில் இருக்கிற ஒரு இது இதோட தான் இருக்குது இந்த இதுவும் வந்து. மற்றது சாமியறை வந்து இந்த இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு அளவாக கட்டியிருக்கணும். சாமியறை வந்து ஒரு சின்னனாக தான் இருக்குது. அதை என்ன இதில் தெரியப்படுத்துறோம். மற்ற உள்ளுக்கு வந்து இந்த இந்த ரூமுகளுக்குள்ள வந்து லெவல் சீட் அடிக்கையில் இது வந்து கோல் கோலுக்குள்ளே வந்து லெவல் சீட் இருக்குது, ஃபேன் இருக்குது. முக்கியமாக ஃபேன் எல்லாம் பூட்டி இருக்கணும். வயரிங்கில் நீங்கள் கை வைக்க தேவையில்லை. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னால் சின்னறை, நாங்கள் சொல்கிறது தெரியும் நான், சாமியறை சின்னறை சின்னறை இருக்குது. சின்னறை வந்து ஃபேன் பூட்டி இருக்குது, லெவல் சீட் வேலைகள் செய்திருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து செலவழிக்க வேண்டிய ஒரு ஒரு அவ்வளோத்துக்கு நீங்கள் செலவழித்து வீடு கட்டணுமன்றதே இல்லை. இந்த இந்த நான் சொல்ல போகிற விலையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், விலையை நான் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு மட்டுமே அந்த பெறுமதியிலான் இருக்கும். உங்களுக்கு காணி ஃப்ரீயாக வந்துடும். இப்போ பாருங்க, மோட்டார் லைன் எல்லாம் இருக்குது, தண்ணி மோட்டார் சுவிட்சு மோட்டார் சகல வயரிங்கில் எந்த குறையும் இல்லை. அப்படியே நீங்கள் பார்த்தா இப்போ வந்து சமையல் சமையலுக்கு வந்து சிங்க் சிங்க் இருக்குது, தண்ணி லைன் இருக்குது, தண்ணி லைன் எல்லாம் செய்து விட்டுருக்கீங்கன்னா. மற்றது வந்து இது வந்து போகக்கூடு இல்லை. இந்த இந்த இதுக்கு வந்து போகக்கூடு இல்லை. நீங்கள் வந்து ஒரு கேஸ் அடுப்பு கேஸ் அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இந்த சிஸ்டம். அட்டாக் பாத்ரூம் காட்ட போகிறோம். அடுத்த வந்து பாத்ரூம் காட்ட போகிறோம். இது கிச்சனால் வெளியில் போகிறவங்க கூட ஒரு பாதை இருக்குது. அது வந்து வளமையாக எல்லா எல்லா இதுகளுக்கும் பெறுறதானே. அப்படியே நாங்கள் புஞ்சால போய் பார்த்தோம்னு சொன்னால் மெனக்கெட தேவையில்லை. இஞ்சால அடுத்த ரூம் உண்டு. இது வந்து நாங்கள் வந்து கூடிய பாவம் என்ன சொல்லுவோம், சாப்பாட்டறை, டைனிங் டேபிள் போட்டு சாப்பிட்ற ஒரு அறை ஒன்று நாங்கள் பாவிப்போம் தானே, அந்த அந்த பிளானில் இருக்குது. இது வந்து சாப்பாட்டு அறைன்னு சொல்லலாம். டைனிங் டேபிள் போட்டுருக்கு, போட்டு சாப்பிட்ற சாப்பாட்டு அறை மாதிரி இருக்கும். அடுத்த வந்து கொரடோர், கொரடோல் எல்லாம் வந்து பிளாட் பண்ணியிருக்கு. சரியா? இப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் பிறகு என்ன, வேறு லெவல் ஐயா அண்ணன், வேறு லெவலப்பா. ஆமாம், இது வந்து அட்டாக் பாத்ரூம். அட்டாக் பாத்ரூம் இப்போ அடிக்கிறண்டாலே இங்கே பத்து லட்சத்துக்கு மேலே வேணுமப்பா. இதை பாருங்கவன்,
தரமான சிஸ்டம் தான் போட்டுருக்கு.
அதுதான் அதுதான் அதான் காட்ட போகிறோம். அட்டாக் பாத்ரூம் வந்து சகல இதுவும் செய்திருக்கு. இங்கே பாருங்க, கண்ணாடியில இருந்து சகல இதுவும் இருக்குது. இது வந்து இந்த தட்டு, இந்த கண் கண்ணாடிக்கு இதுக்கு வர தட்டுன்னு சரி, இதை வைங்க பார்.
கண்ணாடி
இது வந்து சகல சகல வசதியும் செய்திருக்கு. சிங் பேஷனில் இருந்து துல்லியமாக சொல்ல போனால் நாங்கள் ஹொமட் இருக்குது, தண்ணி லைன் இருக்குது, டிஷ்யூ பேப்பர் வைக்கிற அட்டாக் பாத்ரூமில் சகல வசதியும் இருக்குது, சவர் இருக்குது, சகல வசதி வாய்ப்பும் இருக்குது. அட்டாக் பாத்ரூமோட ஒரு வீடு உங்களுக்கு அப்படியே கிடைக்கிறேன்னு பார்த்தால் பெரிய ஒரு இதுதான். அடுத்த வந்து இதால் வந்து இந்த கதவை வந்து பூட்டி இருக்குது, இதால் வெளியில் போகலாம். இதால் ஒரு கொரடோல் மாதிரி இதாலேயும் போகலாம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் வைக்கலாம். என்னென்ன இந்த துண்டு வந்து இந்த துண்டு வந்து வாஷிங் மிஷின் நீங்கள் வச்சு வாஷ் பண்ணி குளியல் சகல இதுகளையும் இதுக்குள்ளேயே செய்து கொள்ளலாம். இதுவும் வந்து பிளாட்டு, இதுவும் வந்து பிளாட் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து பிளாட் பண்ணி தான் இந்த இந்த அட்டாக் பாத்ரூம் வந்து பிளாட் பண்ணி தான் இருக்குது. மற்றது சகல லைனும் செய்திருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து வாஷிங் மிஷின் கொழுவுற சிஸ்டத்துக்கு, வாஷிங் மிஷினுக்கு டைப்புகள் கொழுவுற அந்த லைனுக்கு. சூப்பர் வீடு. காசு இருந்தால் நானே எடுத்து விட்டுருவானப்பா. வேறு லெவலில் இருக்குது இந்த வீடு. இதை பாருங்க, இது இந்த அளவு பெரிய கோல். இதை எத்தனை அடி வெறும் பண்ண சும்மா சராசரி அகலம் இந்த வீட்டின் புல்.
தம்பி
இந்த வீடு எத்தனை அடி வீடு?
முப்பத்தி ரெண்டு அடி.
முப்பத்தி ரெண்டு அடி வீடு. அவுட்கோல் எல்லாம் விட்டு.
ஓ.
ஓ, இந்த வீடு வந்து முப்பத்தி ரெண்டு ரெண்டு அடி வீடு, அவுட்கோல் எல்லாம் விட்டு. எனக்கு இங்கே பாருங்க, இங்கே வேறு லெவலில் மாவுள் மாவுள் வேலையிலேருந்து சகலதும் வந்து அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இப்போ அளவு நான் அளந்து பார்த்துட்டேன். எப்படின்னு சொன்னால் ரெண்டு அடி மாவுள் கணக்கில் நான் பார்த்த அளவில் பதினாறு அடி அகலம், இருபத்தி ரெண்டு அடி நீளம். சரியோ? கோல் மட்டும், கோல் பதினாறு அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி அகலம். அப்போ அதுலேயே உங்களுக்கு விளங்கும். சரி, நான் வந்து இப்போ கிச்சனுக்குள்ளால் வெளியில் போக போகிறேன். வெளியில் போய் மிச்சம் மிச்சம் எப்படி இருக்குது இந்த வீட்டின் மிச்ச சிஸ்டம்ன்ற காட்ட போகிறேன். சரியா?
இப்போ வந்து என்ன காரணம் சொல்லுங்க அப்போ. இப்போ இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறபடியாக தான் இப்படி சின்ன பத்து எழுதுகளாக தெரியுது. மற்றும்படி பெரிய பத்தி ஒன்று மிஞ்ச இல்லை. இதை பாருங்க, தண்ணி லைன் செய்திருக்கு, தண்ணி லைன் தண்ணி லைன் இருக்குது. அடுத்தது வந்து அட்டாக் பாத்ரூம் வந்து இந்த பாருங்க பிளாட் பண்ணியிருக்கு. மேலுக்கு வந்து டேங்க் ஏற்றி இருக்குது. நீங்கள் தண்ணியை திறந்து டைப்பை திறந்தால் தண்ணி வரும் உங்களுக்கு, அப்படி இருக்குது. சரியா? இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, இஞ்சால வந்து சும்மா இப்போ ஒரு இப்போ கரண்ட் இல்லை, ஒரு ஒரு இதான சூழ்நிலையில் வந்து நீங்கள் இதுக்குள்ளே தொட்டியில் தண்ணி இருந்துன்னு சொன்னால் இங்கே குளிக்கலாம். உடுப்பு துவைக்கிற கல்லும் இருக்குது. இதை பார்த்தீங்களா, உடுப்பு துவைக்கிற கல்லும் இருக்குது, தொட்டியும் இருக்குது, தொட்டிக்கு லைனும் இருக்குது. அப்படி எஞ்சால வந்து பார்த்தோம்னு சொன்னால் காய்க்கிற தென்னம்பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, ஃபுல்லாக லைன் எல்லாம் செய்து தான் விட்டுருக்கு, டேங்க் லைன் எல்லாம் இருக்குது. முன்னுக்கு நான் காட்டியிருந்தேன், நான் பார்த்தேன் எல்லானே தண்ணி தண்ணி குழாய் கிணறு இருக்கிற காட்டியிருந்தேன் நான். இந்தா பாருங்க, இது வந்து டேங்கிலேருந்து இறக்குற சகல வசதியும் இருக்குது. நூறு வீதம் எனக்கு பிடிச்சிருக்கு. இது என்னென்ன ரூம் இது?
இது வெளியாட்கள் வந்தால் டாய்லெட்.
அடடா, ஆ இது சும்மா நார்மல் டாய்லெட். அப்பா பிற என்னப்பா இந்த வீடு வேண்டுறதுக்கு என்ன என்ன குறை வர போகுது? இங்கே பாருங்க, இது வந்து செப்பரேட்டாக இப்போ இப்போ வெளியில் யாரும் வெளியாக்கள் வந்து இப்போ கொமட்டில் இருக்க கொஞ்சம் கூச்சம் இருக்குது. சரி, எனக்கெல்லாம் கொமட்டில் இருக்க மாட்டேன். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் பட்சத்தில் டாய்லெட்டுக்கு வரலாம், டாய்லெட்டும் இருக்குது. அட நான் இதை கவனிக்கல பார்த்தியல. இதுவும் வந்து டாய்லெட்டோட ஒரு அட்டாக் பாத்ரூமுக்கு சைட்டால் இதுவும் ப்ரைவேட்டாக வெளியில் வெளியால் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தென்னை இஞ்சால நிற்கிற தென்னையும் வந்து காய்க்கிற இதில் இருக்குது. அடுத்த வந்து அது அங்கால அடுத்த காணி, அங்கால ஒரு வீடு இருக்குது பாருங்க. வீடுன்னு சொன்னால் இப்போ அயலட்டை அயலட்டை வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு காணி வீடு வேண்டியக்குள்ளே அயலுக்குள்ளே எப்படி ஆக்கள் ஒற்றுமை அது இதைத்தானே பார்ப்போம். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. இதில் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரரும் எனக்கு தெரிஞ்ச ஆக்கள்லாம். அடுத்த வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தேங்காய் நிறகாய் காய்ச்சி கொண்டு இருக்குது. தென்னம்பிள்ளைகள் வந்து இப்போ காய்ச்சி கொண்டே இருக்குது.
வீட்டு ஒரு வீட்டுக்கு தேவையான தேங்காய் இங்கே.
தேங்காய் இஞ்சி எடுக்கலாம், அதானே என்ன வீட்டுக்கு தேவையான தேங்காய் வந்து இஞ்சியே எடுக்கலாம். அந்த அது அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே அடுத்த தென்னம்பிள்ளை வந்து எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இங்கே சரியா அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே நாங்கள் வீட்டை சுற்றி வந்துட்டோம்னு சொன்னால் இதில் ஒரு செப்பரேட்டாக ஒரு லைன் ஒன்று செய்திருக்கணும். தேவையாண்டா நீங்கள் இதிலேயே போட்டு தண்ணி எடுக்கலாம். இதில் வந்து குழாய் கிணறு இருக்குது. நான் குழாய் கிணறு வந்து உங்களுக்கு முன்னுக்கு காட்டியிருந்தேன் நான். மற்ற வந்து இதுவும் வந்து நாலு கரை வேலியும் வந்து அச்சரிக்கையா அச்சரிக்கைன்னு சொன்னால் சில பேருக்கு விளங்காட்டிக்கு நாலு வேலியும் வந்து நீட்டாக அடைச்சிருக்கணும், அடைச்சிருக்குது. இதில் இன்னும் இன்னொரு சின்ன ஒரு மாற்றங்கள் நீங்கள் செய்யணுமென்று ஆசைப்படலான்னு சொன்னால் கேட்டு கொஞ்சம் நீங்கள் பெருப்பிக்கலாம். என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து நாலடி கேட்டு தான் போட்டிருக்கணும். அந்த அந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் கேட்டு பெருப்பிக்கல் அது நீங்கள் வந்ததுக்கு பிறகு செய்யலாம். இப்போ நீங்கள் பார்த்தா இந்த ரோட்டு தான் மெயினுக்கு போய் ஏறும். இது வந்து மெயினுக்கு போய் ஏறும். இது இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டுக்குள்ளே அங்கால ஃபுல்லாக டேர் ரோட்டு. சரியா? அது நான் உங்களுக்கு காட்டுவேன். அடுத்த விஷயம் வந்து இந்த ரோட்டு இஞ்சால போகிற ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புழக்கம் குறைவாக இருக்கிறபடியாக அப்படி இருக்குது. பூட்டாதீங்கண்ணா, ஹெல்மெட் எடுக்கணும். புழக்கம் குறைவாக இருக்கிறபடியாக இது அந்த ரோ இந்த ரோட்டு இப்படி இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் இந்த ரோட்டு தான் டவி மில்லுக்கு பக்கத்தால் போகும். இந்த ரோட்டு வந்து செட்டியாக டவி மில்லுக்கு பக்கத்தால் போகிற பாதை. டவி மில்லுண்டா இங்கே தண்ணீர் ரூட்டில் தெரியாத ஆக்கள் இல்லை. டவி என்ன மில்லுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அந்த மில்லுக்கு பக்கத்தால் போகிற பாதை இந்த ரோட்டு. இது வந்து கொஞ்சம் பாதை கொஞ்சம் புழக்கம் குறைவேண்டபடியாக இப்படி இருக்குது. ஆ இந்த பாதை செய்தே கொடுக்கலாமா? நீங்கள் இப்போ வந்து வேண்ட போறீங்கன்னு சொன்னால் இங்கே இங்கே இந்த இந்த வீட்டுக்காரரே பாதை நீட் பண்ணி தெரிவினோம், அதெல்லாம் கிளியர் பண்ணி தெரிவினோம்.
இந்த பாதை நீட்
இப்போ நான் வந்து இந்த காணி வீடெல்லாம் காட்டிட்டேன் தானே. இப்போ முக்கியமாக என்ன சொல்ல போகிறேன், விலை சொல்லலை. விலை வந்து கணக்க இல்லை, கணக்க இல்லை. இது வந்து கடைசி தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் தான் இதுன்ற விலை. இந்த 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 வீடும் இந்த காணி எத்தனை பிறப்புண்ணே இது? ரெண்டரை பரப்பு. இந்த காணி வந்து ரெண்டரை பரப்பு காணிக்குள்ளே ஒரு முப்பத்தி ரெண்டு அடி வீடு, அவுட்கோல் பிளாட் பண்ணின வீடு, அவுட்கோல் இஞ்சால அவுட்கோல் வந்து பிளாட் பண்ணப்பட்டிருக்கு. பின்னுக்கு அட்டாக் பாத்ரூம் இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சு லட்சம். அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கதைச்சால ஒரு ஒன்றை ரெண்டாக குறைக்கலாம். இன்னும் அவரோட கதைச்சு குறைச்சி கொள்ளலாம். அதுக்கு கீழே கேட்டால் அடித்து தான் கலைப்பாங்களா, அதையும் சொல்லிக்கிறாங்க. அறுதி உறுதி காணி. இந்த காணியும் வந்து உங்களுக்கு வந்து உறுதி கையில் தரலாம். அறுதி உறுதி காணி. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த காணியை நீங்கள் கடன்பட்டு கூட வேண்டினா கூட இந்த காணியின் உறுதியை கொண்டு போய் பேங்கில் அடைவு வச்சுட்டு ஃபுல்லாக காசை கொடுக்கலாம். அப்படியான ஒரு சிஸ்டம் கூட இருக்குது. நீங்கள் வந்து கடன்பட்டு வேண்டிட்டு காணியை வேண்டி வீட்டை வேண்டி வந்து இருந்துட்டீங்களா கூட இந்த உறுதியை கொண்டு போய் பேங்கில் கொடுத்துட்டு பெரிய ஒரு லோன் ஒன்றை போட்டுட்டு அலுவலை முடிச்சுட்டு இங்கே வந்து சந்தோஷமாக குடும்பங்களோட பிள்ளைகளோட ஹாப்பியாக வாழலாம். அதுக்கு நான் புரண்டி தாரேன். நான் புரண்டி நான் வந்து பொய் சொல்லி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டேன். எனக்கு பிடிக்கல, இது பிடிக்கலன்னு சொன்னால் நானே சொல்லிவிடுவேன். எனக்கு பிடிக்கல என்ன இது நான் வீடியோ போட மாட்டேன்ட்டு நானே சொல்லிவிடுவேன். உங்களுக்கு அடுத்த ரோட்டை காட்டுறேன். சரியா? ஓகே, வீடியோ தட்டாமல் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த வீட்டை இருந்து ரோட்டுக்கு வந்துட்டேன். இந்த ரோட்டு வந்து சரியாக டவி மில்லு டவி மில் டவி மில்லுன்ற சைட்டில் போய் ஏறும். அந்த வீட்டுக்கரையோடு போனால் கூட டவி மில் அடிக்கி தான் போய் ஏறும். அடுத்தது வந்து இதை பாருங்க. இது வந்து இது வந்து மெயினுக்கு போக போகுது. குமுளமுனை மெயின் ரோட்டுக்கு போக போகுது. இது காபெட் ரோட்டுக்கு போகும். அது இந்த ரோட்டு மில் ரோட்டுக்கு போகும். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் அதில் பாருங்கள், வீடுகளை வீடுகளை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து கூடியவாம் அயலட்டை எப்படி இருக்குன்னு தானே பாப்பியல், பக்கத்தில் இருக்கிற எப்படி இருக்குன்னு தானே பாப்பியல். ரோட்டையும் காட்டுறேன். இதை பாருங்க. இது இது அடுத்த அடுத்தது இந்த ரோட்டு வந்து போய் மெயின் ரோட்டுக்கு சும்மா இல்லாமல் இல்லை, மெயினுக்கு வந்து சும்மா நார்மலாக போகலாம், படக்கண்டு போகலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் காபெட் மெயினுக்கு போயிடலாம். வீடுகள் காணிகள் இருக்கு பாருங்க. இங்கால இங்கே பள்ளிக்கூடமோ? பள்ளிக்கூடம் எல்லாம் பக்கத்துல தான். இதா பாருங்க, காபெட்டில் போய் ஏற போகும்.
இப்போ வீட்டை போட்டு எவ்வளோ நேரம் சொல்லுமா?
பாருங்க தான், இது வந்து காபேட்டுக்கு வந்து ஏறிட்டுது. இதில் ஒரு கடை இருக்குது, இஞ்சால ஒரு பெரிய வீடு இருக்குது. சகல வசதி வாய்ப்பும் வந்து சிம்பிளாக முடிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவுதான். எப்படி ஒரு சோலை, எப்படி ஒரு அருமையான இடத்தை காட்டி கிடக்கு. பிடிச்சிருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. இதில் ஃபோன் நம்பர் நான் போட்டிருப்பேன். ஓகே உறவுகளே, நன்றியா.